இறையடியாருக்கெல்லாம் ஒரு அற்புதமான பரிகார நாள் நாளை சனிக்கிழமை, சஷ்டி திதி கூடிய சனிக்கிழமை. தீராத தோஷம், சஷ்டாஷ்டக தோஷம், இதை பற்றி பார்ப்போம். சாந்த நாய வேலன் வழிபாடானது நாளைக்கு சனிக்கிழமை இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது ஒரு மனுஷனுக்கு வரக்கூடிய எத்தனையோ துன்பங்கள் மலையளவாக இருந்தாலும் அதை கடுகு அளவாக இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு நமது புண்ணிய பாரதத்திலே எத்தனையோ திருத்தலங்கள் இருக்கு. தெய்வீக வழிபாட்டு முறைகளும் மகான்கள் கொடுத்தது இன்னும் இருக்கு. இதை நாம் நன்றாக தெரிந்து கொண்டால் எளிமையாக வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் சாதிக்கலாம். உதாரணமாக சில ஜாதகங்களை எடுத்து பார்க்கும்போது செவ்வாய் தோஷ ஜாதகம், சிலவற்றை பார்க்கும்போது நாகதோஷ ஜாதகம், இப்படி பல வகையான தோஷங்கள் உள்ள ஜாதகங்களை சொல்வார்கள். அதை பற்றி நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். உண்மையிலே அதனுடைய அர்த்தம் என்ன? மனிதர்கள் கடந்த பிறவிகளே முற்பிறவிகளே செய்த தவறுகளை சுட்டி காட்டுவதற்காக இந்த பிறவியிலே நவக்கிரக மூர்த்திகள் அவரவர்கள் ஜாதக கட்டங்களிலே எழுந்து அருளி மக்கள் தாங்கள் செய்த தவறுகளை உணர்ந்து அதை திருத்தி திருத்தம் செய்வதற்கான அற்புதமான வழிபாடுகளை மேற்கொள்ள துணை புரிவது செய்கின்றார்கள். பொதுவாக ஒருவருக்கு ஜாதக ரீதியாக ஒரு கிரகத்தின் மகாதிசை, அதாவது குரு மகாதசை நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மகாதிசைக்கு புக்தி தசைன்னு, புக்தி தசை புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க, புக்தி மகாதசை. அப்படி புத்தி நாயகராக விளங்குவர் அவருடைய ஜாதகத்திலே சஷ்டாஷ்டக அமைப்பில் இருந்தால், அதாவது குரு வந்து இப்போ திசை நடக்கிறது, அவருக்கு ஒரு புக்தி சனீஸ்வர புக்தி நடக்கும். குரு இருக்கிற இடத்திலிருந்து சனீஸ்வர பகவான் எட்டாம் இடத்திலே இருந்தால் அந்த அட்ட அஷ்டம திசை, அதுக்கு தான் சஷ்டாஷ்டக திசை. அந்த மாதிரி நடந்தால் பெரும் சோதனை வரும். எப்படி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது மாப்பிள்ளை பெண் ராசி இதனுடைய அதிபதிகளோ லக்ன அதிபதிகளோ சஷ்டாஷ்டமாக அமைந்தால் அதனால் பல குழப்பங்கள் ஏற்படும். நிறைய பேருக்கு தெரியும். இந்த சஷ்டாஷ்டகம் என்பது தம்பதிகளுக்கு இடையே மட்டும் இல்லாமல் உறவினர்கள், நண்பர்கள் நிறைய பார்த்தீங்கன்னா கடந்த கால ஆட்சியாளர்களுக்கெல்லாம் சஷ்டாஷ்டக தோஷம் ஏற்பட்டு பிரிவினையாகி பெரும் பிரச்சனையாக நடந்ததெல்லாம் அறிவார்கள். இப்பொழுதும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களாக இருந்தாலும் தொழில் பார்ட்னராக இருந்தாலும் அவர்களுக்கு உதாரணமாக இப்போ சொல்லுகின்றோம்னு வச்சுக்கலாம், மிதுன ராசிக்காரர் ஒருத்தர் வந்து நட்பு கொண்டாடுறார், இல்லை உறவு வச்சுக்கிறார். அவருக்கு அஷ்டம ராசியாக இருக்கின்ற மகர ராசியுடன் ஏதோ ஒரு வியாபாரமோ நட்போ இது சேர்ந்தால் ஒரு காலம் இல்லை ஒரு நேரம் இல்லை, ரெண்டு பேரும் மன வருத்தத்திலே பலவிதமான சங்கடங்களை அனுபவித்து அவர்கள் வெவ்வேறு திசையில் பிரிந்து செல்வார்கள். பலவிதமான துயரங்களும் துன்பங்களும் கூட வரலாம். ஒரு உதாரணம். இப்படி நமது நம்முடன் சேர்ந்து வேலை செய்கின்ற ஊழியர்கள், இப்படி ப சமுதாயத்திலே பலதரப்பட்ட உறவுகளிலும் சஷ்டாஷ்டகம் இருக்கும். மாமா மச்சான்னு சொல்கிறோம் இல்லையோ, மைத்துனர், அத்தை, பாட்டி, அப்படி கூட அந்த மாதிரி ஏற்படும். ஆனால் இதற்கு இந்த மாதிரி ஆனால் ஒரு தீர்வு அமைவது சாந்த நாயக வேலன் வழிபாடு. மனம் கமிழும் ஆறு இதழ்கள் கொண்ட எட்டு முழ, நன்றாக எட்டு முழ பூச்சரங்களை ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு மனம் கமன்னு பார்த்துங்கோ. மல்லிகைப்பூ, நல்ல ஜம்முன்னு சந்தனம் உள்ள இப்படிலாம் பார்த்துங்க. ஜாதி எட்டு முழத்து குறையாம இந்த ஆறுமுக பெருமானுக்கு, முருகப்பெருமானுக்கு அதை சு சாத்தி சுக்கிராமிரத அபிஷேகம் ஆராதனையுடன் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட்டால் சாந்த நாயக வேலன் வழிபாடு என்று இதை சொல்வார்கள். செய்து கருப்பு பார்டர் வைத்த நீல வண்ண ஒன்பது முழ சேலைகளையோ அல்லது நீல பார்டர் வைத்த கருப்பு வண்ண ஒன்பது முழ சேலைகளையோ அம்பாளுக்கு சார்த்தி வழிபடுவதும், அதை ஏழை சுமங்கலிகளுக்கு மேற்கூறிய படி அதே போல வண்ண சேலைகளை தானமாக அளிப்பதும் சஷ்டாஷ்டக அமைப்பிலே விளையும் துன்பங்களை களையும். எத்தனையோ பேர் கல்யாணத்துக்கு பிறகு சஷ்டாஷ்டகம்னு தெரிஞ்சிருப்பாங்க. அது யாரானு போட்டு கொடுத்துருவாங்க, இந்த குடும்பத்தில் எல்லாரும் இப்படி தான் இருக்காங்க, அவர்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் நாள். தி அதனால் என்ன, திடீர் விபத்து, அகால மரணம் இவையெல்லாம் களையப்படும். மேற்கூறிய வழிபாடை அதை இந்த வழிபாடு அதற்கு உதவும். சனிக்கிழமையுடன் சஷ்டி திதி சேரும் நாள் நாளை. இந்த வழிபாடு துரிதமாக மிக ஸ்பீடாக பலனை தரும். திருக்கணித முறைப்படி குரோதி வருஷம் ஆவணி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை ஏழு ஐம்பத்தி மூணு மணி முதல் நள்ளிரவு, அதாவது விடியற்காலை ஐந்து மணி முப்பத்தோரு மணி வரை சனிக்கிழமையுடன் சேர்ந்த சஷ்டி திதி சேர்ந்து வருவது நமக்கு நல்ல பரிகார நேரம். இப்படிப்பட்ட அரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும்போது அதை உரிய முறையிலே பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்பவர்கள் புத்திசாலி, பாக்கியவான்கள். எதையும் ஒரு குரு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது பலன் தன்னால் வந்து சேரும். உதாரணமாக கடகராசிக்காரர்களுக்கு கும்பராசி சஷ்டாஷ்டகம். தயவு செய்து ஒரு உதாரணம், கும்பராசிக்காரர்களுக்கு கடகராசிக்காரர்கள் சஷ்டாஷ்டகம். இப்படிப்பட்டு தம்பதிகள் இருந்தால் அவர்கள் நாளைக்கு இதற்கு பரிகாரம் தேடலாமே. எதையும் தள்ளி போடாதீர்கள். இன்று வருவது நாளை வருவது இனிமேல் வருமா என்று தெரியாது. எப்போ பார்த்தாலும் பரிகாரம்னா எப்போ பார்த்தாலும் பிரச்சனை இருக்கே, ஒருத்தருக்கு இல்லைன்னா ஒருத்தருக்கு இருக்கே, அது எதிர்காலத்தில் வரக்கூடாது. பெரியவர்கள் தாங்கிக் கொள்வார்கள், குழந்தைகள் தாங்குவார்களா? எதிர்காலத்திலே வியாபாரத்திலே கூட்டு நண்பர்கள் உறவினர்களை விரிசல்கள் ஏற்படும் பொழுது அதுவே பெரும் பெரும் மனக்கவலையாக மாறும். அதற்கு உரிய பரிகாரம், அந்த பரிகாரத்தை கொடுக்கின்ற முறை இது. இந்த பூஜா பலன்களை உங்கள் அவரவர்களுடைய சர்க்குருவிற்கு அர்ப்பணம் பண்ணிவிடுங்கள். கைமேல் பலன் கிடைக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடையதே அருளாளா அருணாச்சலா.